இது வரைக்கும் நம்ம இதை ட்ரை பண்ணதே கிடையாது. இப்போ தான் மொதல் முறையாக அடுத்தவனுக்கு நான் மீன் தொட்டி செஞ்சு தரேன். இது வரைக்கும் நான் தான் அடம் முடிச்சு மீன் தொட்டி செஞ்சுட்டு இருந்தேன். நம்ம மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா அவன் மீன் தொட்டியை உடைச்சிட்டான். அதுக்காக பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரே அடங்க, மீன் தொட்டி வேணும், மீன் தொட்டி வேணும். மீன் தொட்டி வேணுமா?
வேணும், கண்டிப்பாக வேணும்.
கண்டிப்பாவா? ஒழுங்கா வளர்ப்பியா?
ஆ
ஓகே காய்ஸ், இன்னைக்கு நான் மீன் எங்கே வாங்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சாரி மீன் தொட்டி எங்கே வாங்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூரில் இருக்க ஃபிஷ் பாயிண்ட் தான் வந்திருக்கேன். இங்கே தான் நான் ரெகுலராக மீன் வாங்கிட்டு இருக்கேன், மீன் தொட்டியும் வாங்கிட்டு இருக்கேன். நான் இவங்ககிட்ட தான் ஜெயின் கௌரவ் கூட வாங்கினேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு மீன் தொட்டி வாங்க வந்திருக்கேன். இவன் பார்த்தீங்கன்னா ஒரு பிகினரு. ஆல்ரெடி ரெண்டு தொட்டி வாங்கி கொடுத்தா ரெண்டையுமே உடச்சிட்டான். ஃபர்ஸ்ட் தொட்டியும் உடச்சதானே, இதுக்கு முன்னாடி வாங்கி கொடுத்த தொட்டி எங்க உடஞ்சிருச்சு.
உடஞ்சிருச்சு.
ரெண்டு தொட்டி வாங்கி கொடுத்தா ரெண்டையுமே உடச்சிட்டான். இவர் தான் கடைக்காரு. அண்ணே, இவன் வந்து பிகினர்னா இவனுக்கு என்ன தொட்டி வாங்கலாம்?
வாங்கண்ணே.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு மீன் தொட்டி வளர்க்க ஆசைப்படுறவங்களுக்கு என்ன தொட்டி வாங்கலாம், என்ன சைஸில் வாங்கலாம்?
ஏன் அவனே தொட்டியில வளர்ற மாதிரி இருக்கான், அவனை ஏங்க தொட்டி வாங்கி கொடுத்து கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
மீன் வளர்க்குறது நல்ல பழக்கம்டா
நாய் குட்டி கூட வளர்த்தலாங்க, ஏங்க?
காய்ஸ். மீன் வளர்க்குறது நல்ல பழக்கம். மீனை வளங்க. இவன் பேச்சை கேட்டு நாயை வளர்த்தீங்கன்னா யாராவது கடிச்சிரும்.
எப்பயுமே எல்லாருமே நினைக்கிறது நம்ம ஃபஸ்ட் டைம் மீன் வளர்க்க போகிறோம், சின்னதாக ஒரு பவுல் குட்டியாக பாட்டு வாங்கிட்டு அதில் ஃபிஷ் போட்டு வளர்க்கலாம்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. ஆனால் அப்படி வளர்க்கவே கூடாது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக வாங்கி பெருசாக போகலான்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அந்த பவுல்லாம் கண்டிப்பாக சூட்டபிளே ஆகாது. எப்போவுமே ஃபிஷ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு மீடியம் சைஸாக டேங்க் வாங்கணும், கம்பல்சரி மோட்ரு வைக்கணும். நீங்கள் வளர்க்குற ஃபிஷ்ஷை பொறுத்து அதை மெயின்டைன் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போதைக்கு குழந்தைக்கு சின்னதாக ஒரு பவுல் கொடுங்க, ரெண்டு மீனை கொடுங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. அடுத்த நாளே செத்து போயிடும், நம்மள்ட்ட வந்து சண்டை போடுவாங்க. ஆனால் மீனை பொறுத்த வரைக்கும் சின்னதாக டேங்க் வச்சு அதுக்கு ப்ராப்பரான செட்டப் பண்ணி வளர்த்தா மட்டும் தான் வளர்க்க முடியும். அதே மாதிரி மீன் வளர்க்கும் போது மெயினாக எல்லாரும் பண்ணுற தப்பு ஃபுட்டு. ஃபுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம சாப்பிட்ற மாதிரி மீனுக்கு பசிக்கும், வாயிலா ஜீவன் தானே, அதுக்கு கே கேட்க தெரியுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு டைம் மூணு டைம் நாலு டைம் போட்டே இருப்பாங்க. அப்படிலாம் போடக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் ஃபீட் பண்ணணும். மீன் ஃபுட்டு சாப்பிட்டது போக டேங்க்கில் வந்து மேலே மிதக்கக்கூடாதுண்ணே. அப்படி மிதந்துச்சு அப்படின்னா பதினஞ்சு நிமிஷம் தான் டைமு. அதுக்கு மேலே சாப்பிடலன்னா அந்த ஃபுட்டை எடுத்து வெளியே போட்டு ஃபுட்டோட அளவு குறைச்சிருங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, மீன் எந்த பிரச்சனையும் வராது.
கேட்டியாடா?
ஓகேவா?
அங்கிள் சொல்கிறத கரெக்டாக கேட்டுக்க. ஒழுங்காக மீனை வளர்க்கணும். இந்த டைம் மீனை கொல்லக்கூடாது. ஓகேண்ணா, சுருக்கமாக ஒரே கேள்வி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீன் வளர்க்க போகிறேன், என்ன சைஸ் தொட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீன் வளர்க்க போகிறோன்னா இருபதுக்கு பத்து சைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், நான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதுதான் நீங்கள் மீனுக்கும் ஸ்பேஸ் ஃப்ரீயாக இருக்கும். வாங்கும் போதே மீடியம் சைஸாக வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாலும் எந்த பிரச்சனையும் வராது.
ஓகேண்ணா, எங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்கள் கடையில் ஒரு ஆஃபர் போட்டு ஒரு நல்ல மீன் தொட்டியை கொடுங்க பார்ப்போம்.
உங்களுக்கு எப்போவுமே ஆஃபர் தான். வாங்க, டேங்க் சைடில் இருக்குது, எது வேணுமோ எடுத்துக்கலாம்.
காய்ஸ், ஆஃபர்னால் நான் ரெகுலர் கஸ்டமர், அதனால தர்றேங்க, வீடியோ எடுக்கிறனாலலாம் கிடையாது. நம்ம இப்போ போய் மீன் தொட்டி வாங்க போகிறோம். இவனுக்கு பார்த்தீங்கன்னா வயசு எவ்வளோடா இது?
பன் பதிமூணு பன்னெண்டு
பதி பன்னெண்டு. எனக்கெல்லாம் பன்னெண்டு வயசு படிக்கும் போதெல்லாம் ஓல்டு பீஸ் கூட வாங்கி தர மாட்டாங்க. நான் அவனுக்கு ஒரு டேங்கே வாங்கி தரேன். வாங்க போய் வாங்குவோம். ஆனால் காட்டுங்கண்ணா என்ன தொட்டி வாங்கி தரீங்கன்னு.
வாங்க, நான் பார்த்துடலாம்.
மகளே, நமக்கு தேவையான மீன் தொட்டியை வாங்கிட்டோம் சட்டு புட்டுன்னு. ஏன்னா கடை பார்த்தீங்கன்னா க்ரௌடாக இருக்குது. இந்த கடையை பொறுத்தவரை எப்போவுமே க்ரௌடு தான். நானும் ஃப்ரீயாக இருக்கப்போ வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறது. வர்றப்பெல்லாம் ஒரு நூறு பேராவது இருக்காங்க. ஓகேண்ணா, இதான் எங்களுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ண மீன் தொட்டியா?
இதுதான் உங்களுக்கு கொடுக்குற தொட்டி.
கண்டிப்பாவா? இதில் மீன் விட்டா சாகாதுல்ல?
கண்டிப்பாக மீன் விட்டா சாகாது, இல்லை மோட்டர் போட்டால் சாகாது.
கன்ஃபார்மா? மோட்ரு இருக்கா?
மோட்டர் கண்டிப்பாக போடணும். மோட்டர் இருக்குன்னா மோட்ரு உங்களுக்கு தனியாக எடுத்து வச்சிருக்கேன், அதை கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. டேய், பிடிச்சிருக்கா மீன் தொட்டி?
பிடிச்சிருக்கு.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்.
பத்திரமா வளர்க்கணும்.
ஓகே காய்ஸ், இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு செயலை பண்ண போகிறோம். மீன் கடையில் வந்து மீன் தொட்டியை வாங்கிட்டு, ஆனால் மீன் மட்டும் நம்ம இங்கே வாங்க போகிறதில்ல. லைவாக பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போகிறோம். கண்டிஷன் பண்ண தண்ணி நம்மகிட்ட இருக்குது. மீன் வாங்கினோன்னே அந்த நார்மல் தண்ணியில் போட்டிங்கன்னா செத்து போயிடும். நம்மகிட்ட கண்டிஷன் பண்ண வாட்டரே இருக்குது. அந்த வாட்டரில் நேராக போய் ஆற்றுலேயே மீன் பிடிச்சி இதை செட் பண்ண போகிறோம். இதில் எந்த கல் மண் எதுவுமே வாங்கலை. வெறும் தொட்டி, மோட்ரு, அது கூட மூடி வாங்கியிருக்கோம். மீனை நான் பிடிச்சி தருவேன்ல, மாமா பிடிச்சி தருவல, உங்களுக்கே தெரியும் நாங்கள் சிறப்பாக மீன் பிடிப்போம்.
ம் ஆ
நீங்கள் மீன் பிடிக்க போகிறோம்.
பிடிப்பியாடா?
கீழே போட்டுறாரா? வாங்கினோன்னே மக்களே, வாங்கினோடனே போட்டானா பஞ்சாயத்து. நான் பிடிச்சிக்கிறேன், வா போகலாம். மக்களே, இதான் நம்ம வாங்கின தொட்டி, முரட்டு தொட்டி. இவ்வளோதான் நம்ம செட்டப்பு. இதுக்கப்புறம் இந்த தொட்டியில் நடக்க போகிற சம்பவத்தை மட்டும் பாருங்க. இப்போ இங்கே இந்த தொட்டி எடுத்துகிட்டு ஒரு நூறு கிலோமீட்டர் போக போகிறோம். போய் இதில் மீனை கலெக்ட் பண்ண போகிறோம். வாங்க மக்களே, மீன் பிடிக்க ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, மீன் தொட்டி எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு முரட்டு வலை, இவ்வளோ பெரிய வலை எடுத்து வந்திருக்கேன் மீன் பிடிக்க. கிருஷ்ணா, நீ என்ன எடுத்து வந்திருக்க?
ப்ரோ பேஸ்கெட்டு, ஒரு நெட்டு.
மீனை தூக்கி போட அவன் பார்த்தீங்கன்னா பேஸ்கெட் வந்துட்டான். இவன் பார்த்தீங்கன்னா கம்பு, மீனை விரட்டுற கம்பு. மீன் பிடிக்க அவனுக்கு ஒரு நெட்டு. தரமா செய்ய போற இன்னைக்கு ஒரு செய்கை. சில சொல்லுங்க மக்களுக்கு,
மீன் பிடிக்க வேற இடமே இல்லைங்களாங்க. எல்லாம் சறுக்கு பொறுக்குன்னு பயமா இருக்குங்க. அடி வயிறெல்லாம் கலக்கிக்கிட்டு இருக்கு எனக்கு.
அட்வென்ச்சரா கேட்டல
தயவு செஞ்சு அவனை சிரிக்க வேணாம்னு சொல்லுங்க. எனக்கு அடி வயிறுலாம் எரியுது.
மக்களே. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அட்வென்ச்சரான மீன் வேட்டை, அட்வென்ச்சர். நைட்டு பாத்தீங்கன்னா இப்போ கரெக்டா ஒன்பது மணிக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம். ஒரு சூப்பரான இடம் இது. பாத்தீங்கன்னா கிருஷ்ணா வீட்டுக்கு பின்னாடி ரொம்ப அருமையான இடம். இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா லைவ் ஃபிஷ் நிறைய கிடைக்கும். இப்போ இந்த மீன் தொட்டியை பார்த்தீங்கன்னா அருமையா இயற்கை முறையில ஒரு ஆத்துல மீன் தொட்டி இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி செட் பண்ண போறோம். கீழே பார்த்தீங்கன்னா மண்ணு போட்டு, கல் போட்டு, செடி வச்சு, அதுல தண்ணி ஊத்தி உயிரோட மீன் அழகழகா கலர் மீன் போட்டு செட் பண்ண போறோம்.
இது எனக்கு மீன் வைக்கிற மாதிரி தெரியல. மண்ணு போட்டு செல்லு போட்டு அப்படியே இங்க குழி தோண்டி என்ன படுக்க போட்டு போட்டு மேல கல்ல வச்சு போயிடும்.
ஐயா புலம்பாதரா காய்ஸ். இதான் பாத்தீங்கன்னா நெட்டு, முரட்டு நெட்டு. எவ்வளவு பெரிய வலை பாருங்க. இந்த வலையை வச்சு மீன் பிடிக்கலாம்.
பெருசா இருக்கு
சூப்பரான வலை. இந்த வலை உங்களுக்கு வேணும்னா கீழே லிங்க் இருக்கு பாருங்க, வாங்கிக்கோங்க. உங்க கவட்டை கடியில இல்ல, கீழே லிங்க் இருக்கு, அங்க வாங்கிக்கோங்க. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம வந்து மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்க் செட் பண்ணல மக்களே. இப்போ நம்ம என்ன செட் பண்ண போறோம்னா பிளான்டட் டேங்க் தான் செட் பண்ண போறோம். உள்ள பாத்தீங்கன்னா ஒரு இயற்கை டேங்கே செட் பண்ண போறோம். இது ஒன்றரை அடி அற்புதமான டேங்கு, ரொம்ப விலை கம்மியான டேங்க் செட் பண்ண போறோம். அது என் மாப்பிள்ளைக்காக செட் பண்ணிடலாமா? ஓகே காய்ஸ்,
ஆ இன்னைக்கு தானே வந்திருக்கேன். அடுத்த வாரம் மாதிரி போன் பண்ண எங்களே வார்த்தை பேசுறாங்க.
ஓகே காய்ஸ், களம் இறங்கலாமா?
ப்ரோ வாங்க சீக்கிரம் போவோம்.
ஓகே மக்களே, உள்ள வாங்க வீடியோக்குள்ள. மக்களே, நம்ம பிளான்டேஷன் டேங்கை செய்ய போறோம். இங்க பாருங்க, இதான் டேங்கு, ஒன்றரை அடி டேங்கு, அதோட மூடி இருக்கு. இப்போ நான் எப்படி செய்யறேன்னு பாருங்க. ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஆத்துல இருந்து மட்டும்தான் ஐட்டம் எடுத்திருக்கோம். இங்க பாருங்க, கல் வந்து ஓடுற தண்ணியில இருந்து எடுத்த கல். அழகா செட் பண்ணணும். கல்லை டம்முன்னு போட்டா உடஞ்சு போயிடும். ரொம்ப பொறுமையா செட் பண்ணணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பிளான்ட் சூப்பரா இருக்கு. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு மாமா.
இங்க வா, நீ ஹெல்ப் பண்ணு. கைஸ், இப்போ நம்ம மீன் தொட்டி பார்த்தீங்கன்னா மும்முரமாக செஞ்சுட்டு இருக்கோம். உள்ள பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ட்டு. இது பார்க்க எப்படா இருக்கு? நல்லா இருக்கா இல்லையா?
ஆ நல்லா இருக்கு மாமா.
மக்களை இங்கே பாருங்க, மண்ணுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கல் வச்சிருக்கோம். கல்லை போட போகிறோம் முன்னாடி. இங்கே இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாண்டு.
காய்ஸ், நம்ம பிளான்டேஷன் டேங்க் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டோம். உள்ள பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கிடைச்ச பொருளை வச்சு மட்டுமே ரெடி பண்ணியிருக்கோம். காய்ஸ் அவ்வளோதான். இப்போ நம்ம டேங்க் ரெடி ஆயிடுச்சு. பார்க்க எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கும்.
ஓகே தானே?
ம்
நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவல்ல, போய் தண்ணி எடுத்துட்டு வா. இப்போ நம்ம டேங்கில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றி செக் பண்ணிடலாம். சூப்பர். கையை உள்ளே வச்சு பிடி, தண்ணி ஊற்றுவோம். ரெண்டு கை வச்சு பிடி. இன்னும் அடியில் இன்னும் கொஞ்சம் கீழே. ஆ வெரி குட். இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி பிடி. Super super. மக்களே, நம்ம டேங்கில் இப்போ தண்ணி ரொம்ப ஆரம்பிச்சிருச்சு. வாவ். மக்களே இங்கே பாருங்க, நம்ம டேங்கில் பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றியாச்சு. ஃபுல்லாக தண்ணி ரொம்பிருச்சு. இந்த மூடியை போடுங்க சார். உங்கள் டேங்கு தானே? பிடிச்சிருக்கா இல்லையா டேங்கு?
பிடிச்சிருக்கு மாமா.
எப்படி இருக்கு பார்க்க?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு மாமா.
காய்ஸ் இங்கே பாருங்க, கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மேலே கேப் வச்சிருக்கோம். செடி அப்போ தான் வளரும். இந்த செடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே இருக்காது, கொஞ்சம் தண்ணிக்கும் தரைக்கும் மேலே இருக்கணும். அதனால கொஞ்சம் கேப் விட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கீழே சாண்டு போட்டிருக்கோம். அது மேலே சின்ன சின்ன கல், உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய கல். அந்த கல்லில் பார்த்தீங்கன்னா செடியை வச்சுருக்கோம். ஓகே, இப்போ இதில் ஃபஸ்ட்டு என்ன விடலாம்? நண்டுங்கடா. காய்ஸ், நம்ம டேங்கோட ஃபர்ஸ்ட் கெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நண்டு. காய்ஸ், இந்த நண்டை தான் ஃபர்ஸ்ட் விட போகிறோம். குட்டி நண்டு. பிடிச்சிடா, ஓடுதுடா. இங்கே வேற என்ன வேகமாக ஓடுறான்ட்டு பயப்பட மாட்டல, பொறுமையாக உள்ளோடு. சூப்பர், மூடிடுங்க. மக்களே இங்கே பாருங்க, நண்டு உள்ளே போயிடுச்சு, தெரியுதா? இங்கே பாருங்க, உள்ளே உட்காந்துருக்கு இந்த இடத்துட்ட. மக்களே, இதான் நம்மளோட டேங்க் செட்டப்பு. டேங்கில் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் அழுக்காக இருக்குது. ஏன்னா ஃபில்டர்லாம் போடல. ஃபில்டர்லாம் வீட்டில் போய் தான் போட முடியும். ஆனால் நம்மள்ட்ட மோட்ரு இருக்குது, ஆக்சிஜன் மோட்ரு போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இதில் மீனை பிடிச்சி விட்டு பார்க்கலாம். வாங்க மீன் பிடிக்க போகலாம். அரிசி முடியா மீன் பிடிக்க போகலாமா?
ஆ போலாம் மாமா.
அப்படியே மாமா தூக்கி விடு, உள்ளே விழுந்துட போகிறேன். அம்மே, எங்கே நெட்டு? என்னோட நெட்டு பெரிய நெட்டு, பெரிய நெட்டு எடுத்துக்கோ.
எங்க இருக்கு மாமா?
கொண்டா கொண்டா, போகலாமா?
போலாம் மாமா.
காய்ஸ், நாங்கள் வேட்டைக்கு கிளம்பிட்டோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட மூணு நெட் இருக்கு. நம்ம மீன் பிடிக்கலாமா?
போலாம் மாமா.
எங்கே கஞ்சா காணோம்? கஞ்சா வாடா வாடா, பேஸ்கெட் எடுத்துட்டு வாடா.
ப்ரோ ப்ரோ வாங்க போமா.
ஆ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் டீமில் அஞ்சு பேர் இருக்கோம்.
வாங்க போலாம்
ரெண்டு பேர் கேமரா எடுத்துகிட்டு இருக்காங்க. நானு, செல்லு, மாப்பிள்ளை எல்லாரும் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போகிறோம். மொரட்டு சம்பவம் இருக்குது இன்னைக்கு. கலர் மீனாக பிடிக்கிறோம். கலர் மீன் பிடிக்கிறோம்ல, முடியாடா மக்களே.
பிடிக்கலாம் மாமா.
நாங்கள் கலர் மீன் பிடிக்கிற பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்க, கீழே தான் ஃபுல் தண்ணி இருக்கு. இந்தா ஒரு நெட்டு.
ப்ரோ, வாங்க வாங்க போவோம், வாங்க போலாம்.
முடியா முடியா அரிசே, மாமா கெட்டியா பிடிச்சிக்க. மக்களே, இந்த ஓடையில தான் நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். இது ஒரு பெரிய ஓடை. இந்த ஓடையில பார்த்தீங்கன்னா மீன் வந்துட்டே இருக்கும். ஆப்போசிட்ல ஏறி அதை தான் பிடிக்க போகிறோம்.
ப்ரோ நான் மீன் பிடிச்சிட்டோம் ப்ரோ.
பிடிச்சிட்டியா?
பிடிச்சிட்டோம் ப்ரோ.
கொண்டா.
Puppies bro.
மக்களே இங்கே பாருங்க, கட் பீஸ் கிடச்சிருக்கு. எல்லாமே கலர் கட் பீஸு, எல்லாம் ரொம்ப குட்டியாக இருக்குது. பேஸ்கெட்டில் தண்ணியை புறா.
என்ன ஹாப்பி தானே?
ஹாப்பி மாமா.
ஓகே, மௌலி பிடிக்கலாமா?
போட்டாச்சு.
ம் பிடிக்கலாமா?
மௌலி தெரியுமா உனக்கு?
ஆ மாவுளி, கோல்டன் ஃபிஷ்ஷு, ஷார்க்கு,
உனக்கு என்னென்ன மீன் பேர் தெரியும்? ஆ ஆ ஷார்க்கு, ஆ
கப்பீஸு.
கப்பீஸ்லாம் தெரியுமா?
ம்
பாம்பு
ஆமா,
ஆ பாம்பு மீன்
வாடா, இன்னைக்கு எல்லா மீனும் பிடிக்கிறான் மக்களே. இவன் சொன்ன எல்லா மீனையும் பிடிக்கிறான். கோல்டு ஃபிஷ் மட்டும் இருக்குமான்னு தெரியல, அது தவிர மித்த எல்லாமே இருக்கு. வாங்க மக்களே, இந்த இடத்துல பாருங்க மீன் இருக்கு. இங்க பாருங்க, இப்படிதான் மீன் இருக்கும். இந்த வலையை வச்சு விரட்டணும். இங்க பாருங்க. ஏய் உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, ஏய் உள்ள போ, உள்ள போ.
போயிருச்சு போயிருச்சு போயிருச்சு.
ஏய் காய்ஸ், இங்க பாருங்க எப்படி புடுறா புடுறா மீனை புடுறா கையை வச்சு.
கூடு எவ்வளோ பெருசு.
நான் மீன் புடிச்சு தரேன், நீ புடிச்சு புடிச்சு உள்ள போடு,
ஓகே மாமா.
உள்ள போட. அடுத்து என்ன மீன் பிடிக்கலாம்?
அடுத்து ஷார்க் பிடிக்கலாமா மாமா?
ஷார்க்கா? வா வா வா. ஏய் ஹரிஷ், ஷார்க்குடா ஷார்க்குடா.
ஷார்க் மாமா.
இரு இரு இரு, புடிச்சலாம். இங்க பாரு, படுத்திருக்கேன். காய்ஸ் கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு.
கடிச்சிருச்சு கடிச்சிருச்சு.
போடு போடு போடு. மக்களே, இந்த இடத்துல ஷார்க் இருக்கு. ஹரிஷ் இங்கிட்டு வா, முன்னாடி வா. சரி நில்லு நில்லு.
எப்படி போக கூடாது.
ஏய் பொறுமை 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 பொறுமை. டேய் ஷார்க்குடா, எப்படியா புடிச்சிடறான்டா.
ஷார்க்கு
தெரியுதா?
ம் தெரியுது மாமா.
கலர் கலர் கலரு வந்துரு வந்துரு வந்துரு.
ஏ ஷார்க் மாட்டிருச்சு.
கிடைச்சிருச்சு. எப்படி இருக்கு பாருங்க மக்களே, ஒரு வழியா நமக்கு ஒரு அழகான கலர் மீன் கிடைச்சிருச்சு. புட்றா புட்றா ஹரிசு. ஏ கொண்டடா பாஸ்கெட்டை குடுறா. குட்டி நண்டு எவ்வளோ குட்டின்னு பாருங்க. ஏய் எங்கடி ஓடுற? இங்கே பாருங்க. தூக்குடா, கொண்டே போடுறா. மக்களே, இப்போ மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நிறைய மீன் கிடச்சிட்டு இருக்கு. இன்னும் பத்தாது நமக்கு. கலர் கலராக நிறைய கட் பீஸு.
விரால்
அப்புறம் பார்த்தீங்கன்னா மௌலியை பிடிக்கணும் மெயினாக. விரட்டு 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 விரட்டு, தூக்கு தூக்கு போடு.
தூக்குங்க ப்ரோ, தூக்குங்க ப்ரோ.
டே ஹரிசு, நீ பிடிச்சிட்டடா.
மாட்டிருச்சு ப்ரோ கொத்தா.
சூப்பரா சூப்பரா.
பிடிச்சிருச்சு. எவ்வளோ பெரிய மீன்.
மக்களே இங்கே பாருங்க, நான் கலர் மீன் பிடிச்சிட்டேன். ஏய் தட்டாம்பூச்சியெல்லாம் என்னோட தண்ணிக்குள்ள இருக்கு.
என்ன மீனுங்க அது இவ்வளோ பெருசா இருக்கு?
ஜிலேபி. இங்கே பாரு கலர் மீனை போட்டு.
ப்ரோ இந்தாங்க ப்ரோ, பேஸ்கெட்ல போடுங்க ப்ரோ,
மக்களே இங்க பாருங்க எவ்வளவு மீன் கிடைச்சிருக்குன்னு. கொத்து கொத்தா மீனா கிடைக்குது. அல்றா அல்றா.
போடுங்க ப்ரோ, போடுங்க ப்ரோ. இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு ப்ரோ. ப்ரோ ப்ரோ நிறைய வருது ப்ரோ, நிறைய வருது ப்ரோ, தூக்குங்க ப்ரோ.
ஏ வா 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 காய்ஸ், கொத்து கொத்தா மீன் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே கலர் கலர் மீனா இருக்கு. இன்னும் மௌலி தான் நமக்கு தேவைப்படுது. மௌலி கிடைக்குதான்னு பார்க்கலாம். மக்களே, நம்ம ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே தான் அருவி இருக்கு. இந்த அருவியில தான் பெரிய பெரிய மீனா இருக்கு. எப்படியாவது பிடிச்சே ஆகணும் அந்த மீனை. வாங்க, இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு லொக்கேஷனு. இப்போ நான் இதுக்குள்ள போக போறேன்.
எப்பவுமே இந்த மாதிரி ஓடுற தண்ணியில எதிர்த்து தான் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன்லாம் ஏறும். அதுவும் கலர் மீன்லாம் இங்கே பாருங்க எப்படி கிடைக்குதுட்டு. இது வந்து கலர் ஜிலேபி, நல்ல கலராக இருக்கும் வளர்ந்துச்சுன்னா.
போங்க ப்ரோ, போ
காய்ஸ் மீன் வேட்டை தான். மௌலி மீனை தேடிட்டு இருக்கோம். ஒரு மௌலியாவது பிடிச்சி நான் காட்டுவேன். கலர் மௌலி இந்த இடத்துல இருக்கு உண்மையாவே. வாடா வாடா வாடா
ப்ரோ, எல்லாத்தையும் ஓட்டுங்க ப்ரோ, ஓட்டுங்க ப்ரோ, மேலே ஓட்டுங்க ப்ரோ, ஓட்டுங்க ப்ரோ, ஓட்டுங்க ப்ரோ.
வாடா வாடா. ஏ பெருசு பெருசா போகுதுடா.
எல்லாம் பெருசாக இருக்கு ப்ரோ. ரெண்டு ரெண்டு அப்படி அடைச்சி பிடிச்சிக்கிறீங்களா
நான் இங்கே வச்சு பிடிச்சிருந்தேன். அந்த இடம் கொஞ்சம் குறுகலா இருக்கு. போடா.
ப்ரோ? அப்படியே இருங்க, நான் இங்கேருந்து ஓடிட்டேன் ப்ரோ. மொசாம்பிக் ஜிலேபி இங்கேயும் இருக்கா ப்ரோ?
ஆமாண்டா, வாடா வாடா.
ப்ரோ நான் வந்துட்டு இருக்கேன் ப்ரோ, வந்துட்டு இருக்கேன் ப்ரோ.
வா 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 வா. ஒட்டு ஒட்டு வலைய ஒட்டு.
தூக்குங்க ப்ரோ. ப்ரோ ப்ரோ மான்சர் ஜிலேபி, மொசாம்பிக் ஜிலேபி.
ஏ இங்க பாரு எவ்வளவு பெருசு மக்களை. இங்க போற ஜிலேபி சைஸை மட்டும். டேய் காட்டுறா.
இருங்க ப்ரோ, முள்ளு வேற குத்துது ப்ரோ.
காய்ஸ் முரட்டு மீன்.
பாருங்க ப்ரோ, நாட்டு ஜிலேபி.
இதோட வித்தியாசமா இருக்கு.
இதான் ப்ரோ நாட்டு ஜிலேபி.
ஓடு.
ரிலீஸ் பண்ணிடலாம் ப்ரோ. இது இது கொஞ்சம் சிக்ஸோட இருக்கு, அதனால ரிலீஸ் பண்ணிடலாம்.
எங்க இருக்கு மக்களே? இங்க பாருங்க.
பெருசு, மயிர பெருசு.
ஏ கலர் மீன், கலர் மீன். மக்களே கலர் மீன் கிடைச்சிருச்சு. மௌலி. நான் சொன்னல மௌலி இங்க இருக்குன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டீங்க. இங்க பாருங்க, தெரியுதா கலர் மௌலி? மக்களே இங்க பாருங்க கலர் மௌலி. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பாம்பு மீன் கிடைச்சிருக்கு. ஹரிஸ் இங்க வந்து பாருடா. ஏ இங்க பாரு எப்படி இருக்கு, கலரா இருக்கா?
சூப்பரா இருக்கு மாமா.
பாம்பு மீன் எப்படி இருக்கு?
பாம்பு மீன் தான் ரொம்ப சூப்பரா இருக்கு.
செல்லு பிடிக்கிறியா பாம்பு மீனை?
வேணாம்,
ஏடா பாம்பு குட்டியை புடுறா.
பாம்பு குட்டி வேணாம், சட்டி வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம்.
அட ஏன்னா இப்படி பயந்து
அவன் கூட கலாய்க்கிறான். காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மான்ஸ்டர் டேங்க், சாரி மான்ஸ்டர் டேங்க்னே வருது. நம்மளோட பிளான்டேஷன் டேங்க்ல பார்த்தீங்கன்னா கலர் மௌலியை விட போறோம். வாங்க மக்களே, நம்ம பிடிச்சிட்டு வந்த மீனை பார்த்தீங்கன்னா நம்ம டேங்க்ல விட போறோம். தூக்குடா, மூடியை தூக்குடா. வாடா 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 வாடா, கிட்ட வச்சிடா. இந்தடா மௌலியை பிடிச்சி உள்ள விட்றா.
ஓகேவா முருகா?
ஓகே மௌலியை பிடிச்சி உள்ள விட்றா. பொறுமையா விட்றா.
அந்த ஓரத்துக்கு போயிடுச்சு.
ஏய் அங்க பிடிச்சா இரு, அந்த ஆறாம் மீனை விட்றா. இங்க இருக்காரா? இரு நான் விடுறேன். ஓடு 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 ஓடு. மகளே இங்க பாரு, நான் பிடிச்ச மீன்லாம் டேங்க்ல விட போறோம். ஓடு ஓடு ஓடு. இங்க பாரு கெண்ட. மகளே இங்க பாரு கலர் மீன், கலர் கலரா இருக்கு. ஓடு ஓடு ஓடு. டேய் முரட்டு நன்றா. ஏய் இங்க பாருங்க மக்களே, இங்க பாருங்க கலர் கலர் மீன். டேய் ஹரிஸ் இங்க பாரு எப்படி இருக்கு,
கலர் கலர் மீன் எவ்வளவு அழகா இருக்கு,
எப்படி இருக்கு. டேய் கிலோ குச்சி எடுத்து போடுறா.
எவ்வளவு அழகா இருக்கு.
காய்ஸ் இங்க பாருங்க, நம்ம மீன் தொட்டியை ஃபுல்லாவே செட் பண்ணி முடிச்சிட்டோம். உண்மையா மக்களே இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எவ்வளவோ மீன் பிடிச்சிருக்கோம். ஆனா அப்போதான் ஒரு ஜாலி வரல. இந்த குட்டி பையன் கூட சேர்த்து மீன் தொட்டி செட் பண்ணும் போது ஒரு தனி சந்தோஷம் தான். இங்க பாருங்க ஹரிஸ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு மாமா.
நீ ஒரு ரெண்டு விடு.
உள்ளோடு உள்ளோடு. ஏய் இந்த மீனை பாரு எவ்வளவு கலரா இருக்குன்னு. மக்களே இங்க பாருங்க, இந்த மீன் எவ்வளவு கலரா இருக்குன்னு, செம்ம கலர். இங்க பாருங்க, அப்படியே தண்ணியை குடிச்சிட்டு ஓடுது. இறால் இருக்கு, இறால் பாருங்க மக்களே, அழகா இருக்கு. ஏய் இங்க ஒரு ஆக்டிவாக போகுது இறால்.
இது என்னதுன்னா இறால் எவ்வளவு அழகா இருக்கு.
இங்க ஒரு அழகா இருக்குல்ல. ஓடு ஓடு, உள்ள ஓடிருச்சு. மக்களே இங்க பாருங்க நம்ம டேங்க் எப்படி இருக்குன்ட்டு சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல்லா செட் பண்ணியாச்சு. உள்ள நிறைய மீன் இருக்கு, நண்டெல்லாம் இருக்கு பாருங்க. அங்க பாருங்க பாறை மேல நண்டு உட்காந்துருக்கு. அழகா இருக்கு பார்க்க. ஒரு இயற்கை டேங்கை செட் பண்ணி முடிச்சிட்டோம் மக்களே. ஹரிசா எப்படி அங்க சொல்லு?
செம ஜாலி, செம ஜாலியா இருக்கு.
சூப்பரே மக்களே. உங்களுக்கு இந்த மாதிரி டேங்க் செட் பண்ணுமா சொல்லுங்க, செட் பண்ணி தரோம். அருமையா இருக்கா? உங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. மக்களே நம்ம டேங்க் ரெடி ஆயிடுச்சு. டேங்க் உனக்கு பிடிச்சிருக்காடா?
பிடிச்சிருக்கு மாமா.
மக்களே இங்க பாருங்க, டேங்க் சூப்பரா இருக்கு. நானே எதிர்பார்க்கல, சத்தியமா தாறுமாறா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இதே இடத்துல ஒரு அஞ்சடி டேங்கை செட் பண்ண போறேன். டேய் செல்லு, மீன் தொட்டி எப்படி அபிப்பிராயம் சொல்லுங்கள்.
அபிப்பிராயம், சின்ன வயசுலேயே ஸ்லீப்பர் செல்ஸ் எல்லாம் உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க, தீவிரவாதியா மாத்திட்டு இருக்கீங்க. மீன் வளரும் மீன் வளரும்ட்டு.
மீன் வளர்க்கறது நல்ல புத்தி
நல்ல புத்தியா எங்க உயிரை வாங்கிட்டு இருக்க. இவன் பெருசா ஒரு எங்களை மாதிரி ஒரு அப்பாவிப்பட்ட ஜீவன்களை உயிரை வாங்கிட்டு இருப்பான். தேவையா? இங்க பாருங்க, மூஞ்சிய பாருங்கடா பாருங்கடா.
மக்களே. மக்களே நாளா குட்டி பையனா இருக்கும்போது அஞ்சு ரூபா கட் பீஸ் வாங்குறதே கஷ்டம். நான் கஷ்டப்பட்டேன், எனக்கு யாரும் வாங்கி கொடுக்கல. அதனால தான் நான் அவனுக்கு வாங்கி கொடுக்குறேன். இவன் பெருசாகி நீ வாங்கி கொடுப்பலடா அடுத்தவங்களுக்கு.
வாங்கி கொடுப்பேன் மாமா.
பாத்தீங்களா மக்களே, நான் ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கேன், கெட்ட காரியம் கிடையாது. டேய் கிருஷ்ணா, உன்னோட அபிப்பிராயம் என்ன?
ப்ரோ சைத்தான் இது என்னோடதா ப்ரோ. இந்த மீன் எப்ப வளரும், நான் எப்ப சாப்பிடலான் இருக்கேன் ப்ரோ.
கொன்ற மக்களை, இவங்க எப்பயுமே சாப்பிடல இருக்காங்க. நான் இனிமே மீன் பிடிக்கிறத விட்டு மீன் வளர்க்கறதுக்கு போக போறேன் மக்களே. இதான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.
அதை சொல்லிருங்க, வாரத்துல ரெண்டு நாள் மீன் பிடிப்போம், பிடிச்ச மீனை நாலு நாள் வறுப்போம்.
பிச்சு தள்ளிடுவேன். காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேய் சொல்றா,
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
செல்வா ப்ரோ பிடிச்சா பாம்பு பாம்பு இமேஜே கமெண்ட் பண்ணுங்க.
நல்லாவே இருக்க மாட்டாங்க.
ஆமா காய்ஸ், செல்லுக்கு பார்த்தீங்கன்னா பாம்புனா பயம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் முக்கியமா பார்த்தீங்கன்னா ஹைப்னு ஒன்று வந்திருக்கு, கமெண்ட் பக்கத்தில் இருக்கும். அதில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாயிண்ட்ஸை போட்டு விட்டு போங்கப்பா. டேய் குட்டி, ஓகே தானே?
ஓகே மாமா, சந்தோஷம் மாமா.
சந்தோஷமா தானே இருக்க? ஓகே, நீங்களும் சந்தோஷமா தானே இருக்கீங்க? உங்களால் கேட்கக்கூடாது, இவங்க சரியில்லை. ஓகே, அடுத்த ஒரு தரமான வீடியோ சந்திக்கலாம்.
பாய்.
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 ஏ வாடா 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 காய்ஸ், நிறைய மீன் இருக்கு காய்ஸ். இங்க பாருங்க. வாடா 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 வாடா.
ப்ரோ ப்ரோ நிறைய இருக்கு ப்ரோ, நிறைய இருக்கு ப்ரோ.
ஏ வாடா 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 வாடா, கிட்ட வந்துடுறா கிட்ட வந்துடுறா.
ப்ரோ தூக்குங்க ப்ரோ, தூக்குங்க ப்ரோ.
மக்களை இங்க பாருங்க, ரெண்டு வலை, ரெண்டு வலையிலே மீன்.
ப்ரோ நிறைய மாட்டிருக்கு ப்ரோ. இங்க பாருங்க ப்ரோ, இந்த இது குள்ளக்கண்ட ஸ்ட்ரிம்பு பெருசா இருக்கு.
டேய் ஸ்டிம்ஸ் இங்க பாருங்க மக்களே, ஸ்டிம்ஸ் எல்லாம் இருக்கு. ஸ்டிம்ஸ், கெண்டை மீன், மௌலி எல்லாமே வந்துருக்கு பாருங்க.
இங்க பாருங்க, எல்லாமே இருக்கு
போட்டு ஏ
மணி
ப்ரோ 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 நிறைய வருது ப்ரோ, நிறைய வருது ப்ரோ, தூக்குங்க ப்ரோ.
வா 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 காய்ஸ், கொத்து கொத்தா மீன் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே கலர் கலர் மீனா இருக்கு. இன்னும் மௌலி தான் நமக்கு தேவைப்படுது. மௌலி கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
நான் மௌலி தான் கிடைச்சிருச்சுல.
வேணும் வேணும், சைலண்டா இரு.
ஒருத்தன் போதும்டா. கொஞ்சம் மேலே ஓட்டிக்கோப்பா, அங்கிருந்து வந்தோம்னா கரெக்டாக இருக்கும்.
ம், பொறுமையா.
போங்க ப்ரோ, போங்க ப்ரோ, போ
காய்ஸ், மீன் வேட்டை தான். மௌலி மீனை தேடிட்டு இருக்கோம். ஒரு மௌலியாவது பிடிச்சி நான் காட்டுவேன். கலர் மௌலி இந்த இடத்துல இருக்கு உண்மையாவே. வாடா வாடா வாடா
ப்ரோ, எல்லாத்தையும் ஓட்டுங்க ப்ரோ, ஓட்டுங்க ப்ரோ, மேலே ஓட்டுங்க ப்ரோ, ஓட்டுங்க ப்ரோ, ஓட்டுங்க ப்ரோ.
வாடா வாடா. ஏய் பெருசு பெருசா போகுதுடா.
ப்ரோ எல்லாம் பெருசாக இருக்கு ப்ரோ. ரெண்டு ரெண்டு அப்படி அடைச்சி பிடிச்சிக்கிறீங்களா
ஆ, நான் இங்கே வச்சு பிடிச்சிருந்தேன். அந்த இடம் கொஞ்சம் குறுகலா இருக்கு. போடா.
ப்ரோ? அப்படியே இருங்க, நான் இங்கேருந்து ஓட்டிட்டு வரேன்
ஆ வாடா வாடா வாடா.
ப்ரோ. மொசாம்பிக் ஜிலேபி இங்கேயும் இருக்கா ப்ரோ?
ஆமாண்டா, வாடா வாடா.
ப்ரோ நான் வந்துட்டு இருக்கேன் ப்ரோ, வந்துட்டு இருக்கேன் ப்ரோ.
வா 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 வா. ஒட்டு ஒட்டு வலைய ஒட்டு.
தூக்குங்க bro. Bro bro monster jalebi, Mozambique jalebi
ஏய் இங்க பாரு எவ்வளவு பெருசு மக்களை. இங்க போற ஜிலேபி சைஸை மட்டும் எடுறா எடுறா.
ப்ரோ, இங்க பாருங்க ப்ரோ. ப்ரோ நாட்டு ஜிலேபி ப்ரோ.
டேய் காட்டுறா.
இருங்க ப்ரோ, முள்ளு வேற குத்துது ப்ரோ.
காய்ஸ் முரட்டு மீன்.
இங்க பாருங்க ப்ரோ, நாட்டு ஜிலேபி.
இதோட வித்தியாசமா இருக்கு.
இதான் ப்ரோ நாட்டு ஜிலேபி.
ஓடு.
ரிலீஸ் பண்ணிடலாம் ப்ரோ. இது இது கொஞ்சம் சிக்ஸோட இருக்கு, அதனால ரிலீஸ் பண்ணிடலாம்.
எங்க இருக்கு? வேணாம்
வறுத்துருமா?
வேணாம் வேணாம், அது பார்க்க அழகா இருக்கு. தொட்டில கொண்டு விடுவோம். என்ன நீ தான் ஷார்ட்கட்ல வேகமா போ, கொண்டு போய் கொட்டிக்கோ. கட் பண்ணி வச்சுக்கோ. ஒரே ஒரு ஓடுதுடா அது. ஏ கிருஷ்ணா, உன் கண்ணு தெரியலையா?
எனக்கு தெரியல ப்ரோ.
ஏ
ப்ரோ அதுக்கு அங்கிட்டு ஆழம் ப்ரோ. இங்கே தான் ப்ரோ இருக்கு. ப்ரோ ப்ரோ அங்கே இருக்கு, அங்கே இருக்கு. ஜிலேபி ப்ரோ.
என்ன?